அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில குலதெய்வத்தை வசியம் செய்யும் முறையை பற்றி நம்ம பார்க்க போறோம். குலதெய்வம் வசியம் நம்ம செஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கை மென்மேலும் உயர ஆரம்பிக்கும். குலதெய்வம் வசியம் செய்ய ஒரு பௌர்ணமி நாள்ல கருமஞ்சள் செடிக்கு காப்பு கட்டி அந்த மஞ்சளை எடுத்து அரைச்சு அதனோட ஜவ்வாது, அத்தர், அரகஜா, புனுகு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, வெட்டிவேர், பச்சை கற்பூரம் இது எல்லாமே சித்தாமனுக்கு எண்ணெய் விட்டு, சித்தாமனுக்கு எண்ணெய்ங்கிறது சுத்தமான எண்ணெயா உங்களுக்கு இருக்கணும். சித்தாமனுக்கு எண்ணெய் விட்டு நல்லா நீங்க அரைக்க வேணும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மை பதம் வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட நீங்க வந்து பாத்தீங்கன்னா 2.5 மணி நேரம் அரைக்கணும் இதுக்கு. இது நல்லா அரைச்ச பிறகு இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு டப்பால போட்டு வைங்க. அந்த டப்பா எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இரும்பு சம்பந்தமான டப்பாவா இருக்கக்கூடாது. அதாவது நம்ம காந்தகம் வச்சா ஒட்டாத மாதிரி ஏதாவது வெள்ளி, காப்பர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டப்பாவா இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக்கா இருந்தால் கூட நீங்க வைக்கலாம். அதுல வச்ச பிறகு உங்களோட குலதெய்வத்துக்கு முன்னாடி ஒரு வாழை இலை பரப்பி அதுக்கு மேல கருப்பு மஞ்சளை 3 எடுத்து நீங்க அதில் வைக்கணும். அதை வச்ச பிறகு அந்த கரு மஞ்சளுக்கு மேல இந்த மையை நீங்க எடுத்து லேசா மேல தடவி விட்ட பிறகு அதுக்கு நீங்க படையல ஆரம்பிக்கணும். படையலுங்கிறது உங்க தெய்வத்துக்கு என்ன பிடிக்குமோ அந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்க வசிய மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். மந்திரம் ஓம் ஸ்ரீம் அம் உம் வம் லம் சிங் ஐயும் கிளியும் சவ்வும் ஜம் ஜம் பம் எம் ரம் மகா. உங்க குலதெய்வத்தோட பெயர். சர்வ தனமே சர்வ ஜனமே வாவா வசி வசி நமக. இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்கணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஜெபிச்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குலதெய்வ வசியத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு எந்திரமும் தேவையில்லை. கருமஞ்சள் மட்டும் உங்களுக்கு முக்கியமா தேவைப்படும். மற்ற எல்லா பொருட்களுமே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை நீங்க வசியம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல வெற்றி ஓங்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நிலைக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாவே நடக்க ஆரம்பிக்கும். பிறகு இந்த மந்திரத்தை நீங்க தினமும் 27 முறை ஜெபிச்சுட்டு வந்தாவே போதும். முதல் நாள் மட்டும் 108 தடவை ஜெபிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மந்திரம் கம்பல்சரி நீங்க சொல்ற மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன ஆனாலும் இந்த மந்திரத்தை சொல்லாம மட்டும் விட வேண்டாம். மிக்க நன்றி.